Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Ramanathapuram மாவட்டம் சாயல்குடி அருகே மதுபோதையில் பள்ளி வாகனத்தை இயக்கிய ஓட்டுநர் ஒருவர் அதிவேகத்துடன் சென்று விபத்தை ஏற்படுத்தியதால் பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்தனர். இது தொடர்பாக கூடுதல் தகவல்களை செய்தியாளர் லிங்கேஸ்வரன் வழங்க கேட்கலாம். லிங்கேஸ்வரன், வணக்கம். முழு விவரங்கள்.
ஆ நவீனா, பள்ளி மாணவர்களின் உயிரை பணயம் வைத்து குடிபோதையில வாகனம் ஓட்டிச் சென்ற ஒரு தனியார் பள்ளி வாகன டிரைவரால சாயல்குடி அருகே விபத்துக்குள்ளான சம்பவம் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகே உள்ள ஒப்பிலான், மாரியூர் மற்றும் ஒத்தவீடு உள்ளிட்ட கிராமங்களிலிருந்து தினந்தோறும், அதாவது ராமநாதபுரம் ராமநாதபுரம் மாவட்டத்தை ஒட்டியுள்ள தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த வேம்பாரில் இயங்கி வரும் ஜெயின் மேரிஸ் மெட்ரிகுலேஷன் எனும் தனியார் பள்ளியின் வாகனம் வந்து மாணவர்களை வந்து அந்த பள்ளிக்கு தினசரி ஏற்றிச் செல்லுவது வழக்கத்தில் இருந்து வருகிறது. ஆனால் இன்று காலை சாலையின் விதிகளை மீறி வாகனம் தாறுமாறாக சென்றதாக சொல்லப்படுகிறது. இதனை கண்டு அந்த பகுதி மக்கள் அதிர்ச்சி அடைந்த நிலையில திடீரென கட்டுப்பாட்டை இழந்த அந்த வாகனம் சாலையோரம் முப்பதற்குள் சென்று விபத்துக்குள்ளாயிருக்கிறது. இந்த சத்தம் கேட்டு பதறியடித்து வந்த அந்த பகுதி கிராம மக்கள் வந்து உடனடியாக துரிதமாக செயல்பட்டு வாகனத்தில் சிக்கியிருந்த ஒரு சில ப பள்ளி மாணவர்களை பத்திரமா மீட்டிருக்காங்க. இதனிடையே வந்து பள்ளி குழந்தைகளுக்கு சிறு காயங்கள் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. குழந்தைகளை மீட்ட பிறகு டிரைவரை வந்து போய் பார்த்தபோது அவர் வந்து மது போதையில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. முடியாமல் தவிச்சிருக்காரு. ஆத்திரமடைந்த மக்கள் வந்து அவரை பிடிச்சு வச்சு உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவிச்சு காவல்துறையோட ஒப்படைச்சிருக்கிறாங்க. விசாரணையில வந்து அவர் குடிபோதையில வாகனம் ஓட்டியதாக ஓட்டியது உறுதி செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பள்ளி நிர்வாகத்தின் அலட்சிய போக்கே இந்த கோர விபத்துக்கு காரணம் என பொதுமக்கள் கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. மேலும் பாத்தீங்கன்னா பள்ளி மாணவர்களின் பாதுகாப்புல இவ்வளவு அலட்சியமாக செயல்பட்ட அந்த பள்ளி நிர்வாகத்தின் மீதையும் அந்த வாகன ஓட்டுநர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த பகுதி பொதுமக்களும் பெற்றோர்களும் கோரிக்கை வச்சிருக்காங்க. நவீனா.
முழு விவரங்களுக்கு நன்றி லிங்கேஸ்வரன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.